Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து ஒரு சுடிதார் செட்டு வாங்கினதில் பேண்ட்டு துணி மிச்சம் இருக்கிறத வச்சு அந்த சுடிதார் செட்டில் டிசைன் பண்ணியிருந்தேன். அது எப்படி தைச்சேன் அப்படின்றத எனக்கு வீடியோவாக போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு நிமிஷம் வீடியோ போட்டிருந்தேன்னா அதை எடுத்து குட்டி குட்டியாக எடிட் பண்ணதில் ஒரு நிமிஷம் ஆச்சு. ஆனால் அஞ்சு நிமிஷம் வீடியோ இருக்குது. அதை எப்படி தைச்சேன்றதை கொஞ்சம் மொத புரிகிற அளவுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு நார்மலான ஒரு சுடிதார் செட்டு வாங்கியிருந்தேன். ஃபேண்ட்டு வந்து சாதாரண ஒரு ஃபேண்ட்டு தான் வெட்டியிருந்தேன். கேதரிங்கோ பட்டியாலாவோ அந்த மாதிரி வெட்டாமல் நம்ம நார்மல் கட்டு ஃபேண்ட்டு வெட்டியிருந்தேன். வெட்டினது போக அந்த மிச்ச துணி இருந்துச்சு. அதுவுமே இதோட உயரம் வந்து பதினாலரை இன்ச் இருந்துச்சு. அது என்னோட என்னோட ஹைட்டு வெயிட்டுக்கு பதினாலரை ஓகேவா இருந்துச்சு. அதை வச்சுட்டு என்னோட உடம்பு சுற்றளவு எவ்வளவு அப்படின்றத பார்த்துக்கிட்டு நம்ம கவுன் பேட்டர்ன் இப்போ லாங் டாப் இதெல்லாம் தைக்கிறோம்ல, அந்த கணக்குப்படி தான் எடுத்தேன். எடுத்ததுலையுமே பாருங்கள், அந்த பக்கம் சைடில் வந்து இதெல்லாம் ஒட்டு கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அகலம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி அப்படின்னாலுமே ஜாயின் பண்ணால் இந்த டிசைன் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருந்தேன். லைனிங் போட்டு லைனிங் போட்டு பரட்டி விட்டு, அதாவது லைனிங் வந்து நம்ம ப்ளவுஸுக்கு அடிக்கிற மாதிரி அவுட்லைன் அடித்து வச்சுருக்கேன். இதோட உயரம் பார்த்துக்கோங்க, பதினாலரை இருக்குது. அகலம் வந்து என்னோட உடம்பு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன். உங்களோட அளவுக்கு இன்னும் நீங்கள் ஒல்லியாக இருப்பீங்க அப்படின்னா இன்னும் கம்மியாகவே இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய டிசைன் பண்ணலாம். எனக்கு இவ்வளோ தான் இருந்துச்சு. என் சுற்றி அதாவது பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடுமே இந்த டிசைனுக்கு அந்த ஃபேண்ட்டு துணியை எடுத்திருந்தேன். அதில் ஃப்ரண்ட்டு சைடு மட்டும் சென்டரை மார்க் பண்ணி இப்படி வந்து அந்த நம்ம டாப்போட துணி இருக்குது பாருங்களேன், அதை வந்து ரெண்டு இன்ச் இருக்காத ச மடித்து அடித்து பெரட்டி விட்டு வச்சுக்கிட்டேன். பெரட்டி விட்டு வச்சுட்டு அந்த சென்டரை மார்க் பண்ணிட்டு அதை ஒட்டி ஒரு தையல் போட்டுட்டேன். ஆக்சுவலாக இதை வந்து இந்த மாடலில் தைக்கணும் அப்படின்னு நினைக்கல. இந்த மாடல் வரல, இந்த இதுக்கு துணி இல்லை அப்படின்னா வேறு மாடல் தைக்கணும் அப்படின்னு கூட யோசிச்சிருந்தேன். சரி இதுவே எனக்கு ஈஸியாகவும் இருந்துச்சு. அதே போல் கீழே நான் வந்து இது வந்து இப்போ ஃபேண்ட்டு துணியில தான் இந்த டிசைன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு கீழே ஜாயின் பண்ணுறதுக்கு தானே நம்ம சுடிதார் செட்டோட துணி, அந்த சுடிதார் டாப் துணி இருந்துச்சு. அதை வந்து நான் கைக்கு த்ரீ பை ஃபோர்த்து ஹேண்டோ இல்லை உங்களோட எந்த அளவுக்கு வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் த்ரீ பை ஃபோர்த்து ஹேண்ட் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு கைக்கு எடுத்தது போக மிச்சத்தை பேனல் கட்டிங் போட்டேன். பேனல் கட்டிங் போட்டுட்டு அதை ஜாயின் பண்ணி வச்சுட்டு இந்த ஃபேண்ட்டு துணியை வந்து இப்போ இப்படி டிசைன் பண்ணுறேன். இப்படியே அடிச்சுட்டு சென்டரை வெட்டி விட்டு வெட்டி விட்டு இது மேலே ஒரு அமுக்க தையல் போட்டுட்டேன். இது வந்து இந்த மாதிரி தைக்கையில் வந்து நிறைய பேர் வந்து நம்ம மதர் ஃபிட் சுடிதார்லாம் தைக்கிறோம் பாருங்களேன், அவங்களுக்கு இன்னும் வந்து இது ஈஸியாக இருக்கும். ஜிப்பு கூட அப்பப்போ பிஞ்சு போயிடும், இல்லை அந்த துணியோட மாட்டி அந்த பிடுங்கிக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய வந்து ஆல்ட்ரேஷன் வருது. இந்த மாதிரி தைக்கையில் அந்த பிரச்சனையே வராது.
இப்படி வெட்டி இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இறக்கம் வேணுமோ அந்த அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க. Just one inch two inch கூட போட்டால் போடலாம். எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு டாப் தேவையில்லை, அதனால இப்படி ஒரு நாலு இன்ச் அளவுக்கு உயரத்துக்கு தச்சுக்கிட்டேன். அதுவுமே மேலே வரைக்கும் தைக்கலாம். இது வந்து சும்மா தைச்சு காமிக்கணும் அப்படின்றக்காக உள்ளே கூடி கொக்கி வச்சுக்கலாம். பட்டன் வைக்க தெரியும் எனக்கு, காஜா அடிக்க தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவுமே பண்ணிக்கிட்டா சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு மூணு கொக்கி தான் வச்சுருந்தேன். கொக்கி வச்சுட்டு இதை வந்து பட்டன் மேலே வச்சு காமிக்கிறேன். அப்போ வந்து டிசைன் அழகாகவும் இருந்துடும். பானைக்கு வச்சுருக்கேன். நீங்கள் ஸ்டார் நெக்கோ ரவுண்ட் நெக்கோ உங்களோட விருப்பம் போல் வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம ப்ளவுஸ்க்கு எப்படி பெரட்டி விட்டு அடிப்போமோ அதே மாதிரி தான் அடிச்சிருக்கேன். நான் அதே போல் இன்னொரு சுடிதார் தைக்கையில் ஃபேண்ட்டு துணியை வச்சு இன்னொரு மாடல் தைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதை வேணுன்னா ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டு ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். பேனல் கட்டிங் வெட்டுறது எப்படி எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கட்டாயம் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இன்னொரு டவுட்டு நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஃபேண்ட்டோட துணி எவ்வளோ இருந்துச்சு, டாப்போட துணி எவ்வளோ இருந்துச்சு, இதை வந்து எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. ரெண்டரை மீட்டராக நெருக்கி டாப் துணி இருந்துச்சு. ஃபேண்ட் துணி வெட்டினது போக மிச்சத்தை தான் எடுத்திருந்தேனே தவிர அது இவ்வளோ இருந்துச்சு அவ்வளோ இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நெருக்கி பிடிச்சி ஒரு அரை மீட்டருக்கு மேலே இருந்திருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு டிசைன் பண்ண வந்துச்சு. ரெண்டரை மீட்ரு அப்படின்றப்ப நான் கைக்கு த்ரீ ஃபைவ் ஃபோர்த் எடுத்துக்கிட்டேன். பேனல் கட்டிங் அப்படின்றப்ப நம்மளுக்கு துணி வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் இல்லாமல் வெட்டி நம்ம யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் இந்த அளவுக்கு லாங் வரும். இந்த லாங் வந்து நான் மொத்தம் ஐம்பது இன்ச் அளவுக்கு இறக்கம் கொண்டு வந்துட்டேன். அந்த அளவுக்கு இது பண்ணியிருக்கேன். இப்போ பானைக்கு வச்சு இது பட்டன் வச்சுருக்கேன். பட்டன் வந்து நம்ம முன்னாடி அழகாக தெரியணும் அப்படின்றக்காக என்கிட்ட இருக்கிறத வச்சுருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது இருந்தால் கூட வச்சுக்கோங்க. பேனல் கட்டிங் அழகாக ஜாயின் பண்ணி வச்சுருந்தேன். ஒன்று ரெண்டு இடங்கள்ல குறுக்கவும் துணி பத்தாமையும் ஜாயின் பண்ணியிருப்பேன். பார்த்தாலே டிசைனில் பார்த்தாலே தெரியும். ஜாயின் பண்ணி வச்சுட்டு உள்ள லைனிங் மெயினாக கொடுத்துருங்க. நான் வந்து ரேஷன் கடை வேட்டி இருந்துச்சு, அந்த மாதிரி துணிகளை தான் லைனிங் மேலே வந்து அந்த ஃபேண்ட்டு துணிக்கு ஃபுல்லும் நம்மளோட லைனிங் துணி வாங்கி கடையில் வாங்கி கொடுத்துட்டு கீழே வந்து ரேஷன் கடை வேட்டி இருக்க மாதிரி இருக்குல்ல, அந்த துணியை வந்து லைனிங்காக போட்டிருந்தேன். இந்த டாப் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தா சொல்லுங்கள். கட்டாயம் வந்து இதே மாதிரி வீடியோ வேணுனாலும் அடுத்து வேறு ஏதாவது சுடிதார் தைக்கல எடுத்து போடுறேன். இதை காட்டி இன்னொரு மாடல் தைக்கணும்னு யோசித்து வச்சுருந்தேன். அதையுமே ஃபுல் வீடியோவாக எடுத்து போடுறேன். நீ ரொம்ப பேர் கேட்டனால இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இல்லை ஏதாவது டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா தான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.